புரம் ஏகாதசத்வாரம் அஜஸ்ய அவக்ரசேதசஹ அனுஷ்டாயன சோச்சதி விமுக்தஷ்ச விமுச்யதே ஏதத்வை தத் ஏதத்வை தத். ஜீவாத்மாவை பற்றி பேசும்பொழுது யமாச்சாரியார் வந்து நச்சித நச்சிகேதாக்கு சொல்கிறாரு. அஞ்சாவது வள்ளி, அஞ்சாவது வள்ளினா ஃபிஃப்த் சாப்டரில் முதல் ஸ்லோகம். ஏற்கனவே இந்த ஃபிஃப்த் சாப்டர் முதல் ஸ்லோகத்தை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி நினைக்கிறேன். பட் ஆனால் இதில் வந்து இன்னும் டெப்த் இருக்குது, இன்னும் ரொம்ப ரொம்ப இன்டெப்த் ஸ்லோகம். இதில் திருப்பியும் ஒரு தடவை டிஸ்கஸ் பண்ணுறதுல தப்பே கிடையாது. அதாவது வக்ர புத்தின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அவன் ரொம்ப வக்ர புத்திக்காரன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஸ்லோகத்தில் வந்து யமாச்சாரியார் சொல்றாரு அவக்ர சேதசக, அவக்ர சேதஸ், அவக்ர புத்தி, அவக்ர புத்திவாலா அப்படின்னா என்ன அர்த்தம்னா வந்து வக்ர புத்தினா வந்து கிரிமினல் புத்தி, தன்னுடைய சுயநலத்திற்காக என்ன வேணா செய்யக்கூடிய புத்தி வந்து வக்ர புத்தி. அவக்ர புத்தினா அதுக்கு ஆப்போசிட், ரொம்ப சரளமான புத்தி, என்ன யோசிக்கிறதோ அதை வெளியில பேசக்கூடிய ஒரு மனப்பான்மை, எல்லோருக்கும் நன்மையை நினைக்கக்கூடிய ஒரு மனிதன், அந்த மாதிரி இருக்கிற மனிதன் வந்து அவக்ர சேதசக. ஸோ அவக்ர, யாருக்கு வந்து வக்ர புத்தி இல்லையோ அந்த மாதிரி இருக்கிற மனுஷனுக்கு வந்து, மனுஷன்னா இந்த இடத்துல ஜீவாத்மா பாருங்க. புறம் ஏகா தசத்வாரம் அஜஸ்ய, அஜஸ்யனா வந்து இங்க ஜீவாத்மாவை குறிக்கிறது. ஜீவாத்மா வந்து அஜஸ்ய, அஜஹ அஜஹ அஜஸ்ய வந்து அஜஹன் மாறிடும். அஜஹ, அஜஹனா வந்து பிறப்பு இறப்பு அற்றது ஜீவாத்மா. உடலுக்கு வந்து பிறப்பு இறப்பு இருக்கு, ஜீவாத்மாவிற்கு இல்லை. இது வந்து ஸ்ரீமத் பகவத்கீதையில ஸ்ரீகிருஷ்ணன் சொல்றாரு, வேதத்துல இறைவன் சொல்றாரு. சேம் வார்த்தை வந்து இங்க சொல்றாரு அஜஸ்ய. யாருக்கு வக்ர புத்தி இல்லையோ அந்த மாதிரி இருக்கிற அஜஸ்ய, அந்த மாதிரி இருக்கிற ஜீவாத்மாவிற்காக இறைவன் என்ன கொடுத்திருக்காருன்னா புறம் கொடுத்திருக்காரு. புறம்னா வந்து நகரம். இப்ப அயோத்தியாபுரம்னு சொல்றோம், சுப்பிரமணியபுரம்னு சொல்றோம், இந்த மாதிரி நிறைய புறங்கள் இருக்கு. நார்த் இந்தியால நிறைய புரின்னு இருக்கு. இது வந்து ஜனக்புரி, இது அயோத்தியாபுரி, இது வந்து ஜெகநாதபுரி அப்படின்னு நிறைய புரி இருக்கு. ஸோ அந்த புரி புறம்னா ஒன்று ஒரே அர்த்தம் தான். புரி புரி வந்து ப தாத்து, இந்த ப வந்து சமஸ்கிருதத்துல வந்து ரக்ஷா பண்றது.
அந்த நகரத்துக்குள்ள இருக்கின்ற மனிதர்களை அந்த நகரம் வந்து காக்கிறது. அதனால அதோட இடம் பேரு புரி. அதே மாதிரி இப்போ அயோத்தியா புரினா அயோத்தியால இருக்கிற மனுஷங்களை வந்து அயோத்தியா புரிங்கிற நகரம் வந்து காக்கிறது. அதனால அந்த அந்த இடத்துக்கு பேரு புரி. அந்த மாதிரி இந்த உலகத்திற்கும் இறைவன் வந்து வேதத்துல என்ன சொல்றாருன்னா, இந்த உலகமே ஒரு புரி. இந்த உலகம் வந்து உன்னை ரக்ஷா பண்றது, உனக்கு தேவையான சாப்பாடு அளிக்கிறது, தண்ணி அளிக்கிறது, மழை பெய்யறது, நமக்கு தேவையான காத்து, எல்லா வசதியும் இறைவன் சொல்லி செஞ்சு கொடுத்துருக்காரு. அதனால இந்த உலகமே ஒரு புரி. ஸோ எந்த இடத்துல ஜீவாத்மா இருக்கிறதோ அதுவும் ஒரு புரி. ஏன்னா அந்த இடம் இல்லைன்னா ஜீவாத்மால இருக்க முடியாது. இப்போ உடல் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உடலுக்குள்ள ஜீவாத்மா இருக்க முடியாது. ஸோ உடல் வந்து ஒரு புரி. இது உடலை தான் குறிக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் அவர் என்ன சொல்றாரு, தச ஏக தசத்வாரம், இந்த உடலை தான் இது வந்து குறிக்கிறது அப்படிங்கிறதுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக இந்த இந்த உடல்ல வந்து பதினோரு துவாரங்கள் இருக்குன்றாரு. இப்போ வந்து வேதங்கள்ல வந்து என்ன சொல்றாரு இறைவன், அஷ்டசக்கரம் நவத்வாரம். இறைவன் சொல்றாரு இந்த உடல் வந்து நவத்வாரம். நவத்வாரம் தான் ஃபேமஸா நம்ம எல்லாரும் சொல்றது. பட் இன்னும் எக்ஸ்ட்ராவா ரெண்டு துவாரங்கள் டிஃபைன் பண்றாரு. அந்த எக்ஸ்ட்ரா துவாரங்களை பத்தி நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன். அதுல வந்து ஒரு ஆரிய சமாஜி ஒரு ஆச்சாரியருடைய ஒரு பிரவச்சனம் ரீசெண்டாக கேட்டிருந்தேன். அவர் இன்னும் ரெண்டு அந்த துவாரத்தை பத்தி இன்னொரு ஒரு எக்ஸ்ட்ரா எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தார், ரொம்ப அருமையா இருந்தது. ஸோ அந்த புரி, அந்த உடலுக்கான புரியில வந்து ஒன்பது துவாரங்கள் வேதத்துல இருக்கு. அதாவது கழுத்துக்கு மேல ஏழு துவாரங்கள், நாபிக்கு கீழே ரெண்டு துவாரங்கள், கழுத்துக்கு மேல வந்து ரெண்டு கண்கள், ரெண்டு காது, ரெண்டு மூக்கு ஓட்டை, ஒரு வாய், ஏழு. நாபி, நாபினா அந்த வயத்துக்கு கீழே வந்து ரெண்டு, ஒன்று மலம் போற துவாரம், ஒன்று மூத்திரம் போற துவாரம், ஒன்பது ஆயிடுச்சு. இது வேதத்துல இருக்கிறது. இதை தவிர வந்து ரிஷி வந்து இன்னும் ரெண்டு துவாரம் சேர்க்கிறாரு. ஏன் சேர்க்கிறாருன்னா இன்னும் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாரு. அதுல ஒரு துவாரம் என்னன்னா நம்மளுடைய நாபி துவாரம். அதாவது குழந்தை வந்து அன்னையின் கர்ப்பத்துல இருக்கும்பொழுது அந்த நாபி ஓட்ட வழியாக தான் அதுக்கு வந்து சாப்பாடு கிடைக்கும். குழந்தை பிறந்த உடனே அதை அம்பிளிக்கல் கார்டு கட் பண்ணிடுவாங்க, அது வந்து அந்த ஓட்டை அடைஞ்சிரும். பட் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி வயத்துல அன்னையின் கர்ப்பத்துல இந்த துவாரம் வழியாக தான் வந்து சாப்பாடு போகிறது. இது ஒரு துவாரமாக கவுண்ட் பண்ணுவாங்க. இன்னொரு துவாரம் வந்து நான் தாலுன்னு ஒரு துவாரத்தை பற்றி போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியல. தாலுங்கிற துவாரத்தை பற்றி சொல்லியிருந்தேன். அந்த தாலுங்கிற துவாரத்து வழியாக வந்து அஷ்டாங்க யோகத்தில் வந்து சில முத்திரைகள் பண்ணுவாங்க. அந்த முத்திரைகள் வந்து ரொம்ப அதிகமாக செய்யும் பொழுது நமக்கு பிரம்ம பிராப்தி வரும். இதை தவிர வந்து அந்த ஆச்சாரியார் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார், என்னன்னா நாபிக்கு கீழே, அதாவது மலத்வாரம், மூத்திரத்வாரம், மூத்திரத்வாரத்துல வந்து அதுக்குள்ள ரெண்டு பிரிவு இருக்கு. ஒன்று வந்து மூத்திரம் வெளியில வர்றதுக்கான துவாரம் டியூபு, இன்னொன்று வந்து வீரியம், ஆண்களுக்கு வீரியம் வெளில வர்றதுக்கான ஒரு துவாரம், பெண்களுக்கு வந்து அதே மாதிரி வந்து மூத்திரம் வெளில வர்றதுக்கான துவாரம், பெண்களுக்கு கர்ப்பதானம், எந் எந்த துவாரம் வழியா கர்ப்பம் தரிக்கிறதோ கர்ப்பதானம், அந்த வீரியம் டிராவல் பண்ணி கர்ப்பமாகறதோ அது ஒரு துவாரம். இதை கூட த ஏகாதச துவாரம்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற விஷயத்து இது ஆயுர்வேதத்தோட இதில். ஸோ ரொம்ப அருமையான ஒரு எக்ஸ்பிளனேஷன். ஸோ ஏகாதசத்வாரம் புரி, புரினா வந்து ரக்ஷா பண்ணுறது, காக்கிறது. ஸோ யாருக்கு வந்து வக்ர புத்தி இல்லையோ, ரிஷி சொல்றாரு, வக்ர புத்தி யாருக்கு இல்லையோ அந்த மாதிரி மனிதனுக்கு இந்த சரீரம் வந்து அவனுக்கு வந்து ஒரு புரி மாதிரி வேலை செய்யும். இப்போ அயோத்தியா புரின்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். அயோத்தியானா என்ன அர்த்தம்னா, யோ யோதம்னா வந்து யுத்தம், அயுத்தம். அயோத்தியா புரி இந்த உடலுக்கு கூட வேதத்துல வந்து இந்த உடலை அயோத்தியான்னு இறைவன் சொல்லியிருப்பாரு. அயோத்தியானா எந்த இடத்துல யுத்தம் நடக்க கூடாதோ, இல்லாட்டி எந்த இடத்துல யுத்தம் செஞ்சு செய்ய முடியாதோ அது அயோத்தியான்னு சொல்லுவாங்க. அதனால தான் ராமர் இருக்கிற இடத்த வந்து அயோத்தியான்னு ஏன் பேர் வச்சாங்கன்னா, அந்த இடத்துல யுத்தம் செய்ய முடியாது. அப்படி யுத்தம் செஞ்சா கண்டிப்பா யாரும் ஜெயிக்க முடியாது, ஏன்னா ராமர் தான் ஜெயிப்பாரு. அதனால தான் அது பேர் அயோத்தியா. அதே மாதிரி இந்த உடலோட இறைவன் சொல்றாரு, உடலோட யுத்தம் செய்யாத. அந்த வார்த்தை ஸ்லோகத்துல வந்து அனுஷ்டாயன சோச்சதி. அனுஷ்டா அனுஷ்டானம்னா இந்த உடலுக்கு ஏத்த மாதிரி காரியங்கள் செய். உனக்கு வந்து உடல் நான் செஞ்சு கொடுத்துருக்கேன், அந்த உடல் வந்து உன்னை காக்கிறது. அதே மாதிரி நீயும் உடலை கா காக்கிற வேலையை செய். நீயும்னா நல்லபடியா சாப்பாடு சாப்பிடு, பீடி சிகரெட் குடிக்காத, மாமிசம் சாப்பிடாத, தண்ணி அடிக்காத, மற்றபடி ட்ரக் அடிக்ட் பண்ணாத, உடலுக்கு என்ன தேவையோ அதற்கான தூக்கத்தை கொடு, உடலுக்கு உடலுக்கு தேவையான உடற்பயிற்சியை கொடு, உடலுக்கு தேவையான ஆரோக்கியமான உணவை கொடு, உடலுக்கு தேவையான வாக்கிங் வாக்கிங் பண்ணு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், உடல் வந் உடலை வந்து நம்ம காக்க முடியும். அதே மாதிரி நம்ம உடலை காத்தா உடல் நம்மளை காக்கும். ஆனால் இன்னைக்கு என்ன நிறைய பேர் பண்ணுறாங்கன்னா யுத்தம் பண்ணுறாங்க, ட்ரக் அடிக்ட் ஆகிறாங்க, சிகரெட் பிடிக்கிறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க, கெட்ட கெட்ட கர்மங்கள் செய்கிறாங்க உடல் மூலமாக. அப்போ அந்த உடல் வந்து உடல் வந்து ஜீவாத்மாவை காக்காது, ஜீவாத்மாவும் உடலை காக்கிறது இல்லை. அப்போ யுத்தம் நடக்கிறது. ஸோ இந்த உடலை வந்து அயோத்தியா மாதிரி வச்சுக்கணும், நம்ம உடலோட சண்டை போடக்கூடாது. ஸோ என்ன சொல்றார் ரிஷினா, யாருக்கு வக்ர புத்தி இல்லையோ அந்த வக்ர புத்தி இல்லாத மனிதன் வந்து தன்னுடைய உடலை பாதுகாப்பான். அந்த உடலும் புரி மாதிரி வேலை செய்யும். இந்த பதினோரு துவாரங்களும் ஒழுங்கா வேலை செய்யும். இந்த பதினோரு துவாரங்கள் மூலமாக அவன் அனுஷ்டானம் செய்வான். அனுஷ்டானம்னா வந்து தவம் செய்வான்.
இப்போ சில பேருக்கு வந்து மனசு நல்ல மனசு இருக்கும், ரொம்ப நல்ல மனிதனாக இருப்பாங்க, யாருக்கும் கெட்டது நினைக்க மாட்டாங்க, எப்பொழுதும் நல்லது நினைப்பாங்க. ஆனால் உடலால் உடலை பாதுகாக்க மாட்டாங்க. உடலுக்கு வந்து உடல் பயிற்சி செஞ்சு வாக்கிங் போய் நல்ல உணவு சாப்பிட்டு கரெக்டான டைமில் எழுந்து கரெக்டான டைமில் தூங்கி உடலுக்கான அனுஷ்டானத்தை விட்டுருவாங்க. மனசு நல்ல மனசு. அப்போ என்ன ஆகுறதுன்னா ந சோச்சதி, சோகத்துலேருந்து நீ வெளில வர முடியாது. அதே மாதிரி சில பேருக்கு மனசு வக்ர புத்தி இருக்கும், உடலை ப பராமரிப்பாங்க. நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறேன், ஜிம் போகிறேன், வாக்கிங் போகிறேன், ஸ்டெப்ஸு கவுண்ட் பண்ணுறேன், ஹார்ட் பீட் பார்க்குறேன், ஸ்லீப் டைமிங் பார்க்குறேன், எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் மனசு வந்து வக்ர புத்தியாக இருக்கும். அப்படி இருந்தாலும் நீ சோகத்திலிருந்து வெளில வர முடியாது நச்சிகேதா. மனசும் உடலும் சேர்ந்து அவக்ர புத்தி மனசு வேணும். உடலை வந்து அனுஷ்டானம் பண்ணி உடலை பேணி காக்கணும், தவம் செய்யணும் உடல் மூலமாக. இப்போ வெயில் அடிக்கிறது, இன்னைக்கு மழை நாள், இன்னைக்கு வந்து நான் ஒரு நாள் வந்து தவம் செய்ய எனக்கு விருப்பம் இல்லை, மழை பெய்யறது நல்லா நான் வெளில போய் என்ஜாய் பண்ணுறேன். ஸோ அனுஷ்டானத்தை விட்டுறக்கூடாது. அனுஷ்டானம் வந்து உடலையும் பேணி காக்கணும், உடலுக்கு தேவையான உடல் எதற்காக கொடுக்கப்பட்டதோ அந்த பர்பஸை நம்ம நிறைவேற்றணும். அப்படி அனுஷ்டானம் செய்யலைன்னா ந சோச்சதி, சோகத்திலிருந்து வெளில வர முடியாது. உடலும் மனசும் சேர்ந்து வேலை செஞ்சா சோகத்திலேருந்து வெளில வர முடியும். யார் சோகத்திலேருந்து? உடலுக்கு சோகம் கிடையாது, மனசுக்கு சோகம் கிடையாது. சோகம் வந்து அஜஸ்ய ஜீவாத்மாவிற்காக. ஏன்னா இந்த புரி, இந்த இந்த உடல், இந்த நகரம் செஞ்சு கொடுக்கப்பட்டது அஜஸ்ய, அந்த ஜீவாத்மாவிற்காக உடல் கொடுக்கப்பட்டது இறைவனால். அதே மாதிரி அப்படி அனுஷ்டானம் செஞ்சு அவக்கர புத்தியோட, அதாவது வக்ர புத்தி இல்லாமல் அவக்கர புத்தியோட அனுஷ்டானம் செஞ்சா விமுக்தஷ்ச விமுச்சத்தை, அதோடைய பலன் என்ன ஆகும்னா விமுக்தஷ்ச உடல் இந்த இந்த புரி இந்த புரி வந்து போனாலும் விமுக்தஷ்ச இறந்து போனாலும் விமுச்சதே, அந்த அஜஸ்ய அந்த ஜீவாத்மா வந்து விமுச்சதே மோட்சத்திலேயே இருக்கும். ஜீவாத்மா திருப்பியும் உடலுக்கு வரல வராது. ஃபுல் கான்செப்ட் சொல்றா பாருங்க. ஏதத் வைத்தத், இதுவே சாரம், இதுவே ஆன்மீகத்தின் சாரம். ஆன்மீகத்தோட சாரம் என்ன? அனுஷ்டானம் செய்யணும். அனுஷ்டானம்னா உடலை பேணி கா பாதுகாக்க வேண்டும், மனசை பேணி பாதுகாக்க வேண்டும். உடலுக்கு என்ன அப்ஜெக்டிவோ, உடலை உடல் எப்படி வந்து உயிர் வாழ முடியுமோ அந்த உடலை எப்படி மெயின்டைன் பண்ணணுமோ அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணோம். ஆனால் அது மட்டும் பத்தாது, அனுஷ்டானம் செய்யணும். அனுஷ்டானம்ங்கிறது வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்டு. அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியில் நம்ம இன்வால்வ் ஆனோம். ஸ்பிரிச்சுவாலிட்டியில் இன்வால்வ் ஆனால் உடல் வந்து நம்மளுடைய மனசை கா பாதுகாக்கும், மனசு ஒழுங்காக இருக்கும். அப்போ நம்ம ஜீவாத்மா ஒழுங்காக பாதுகாக்கப்படும். அதே மாதிரி வைஸ் வர்சா.
ஸோ அனுஷ்டானம் யக் இப்போ தினசரி, இப்போ நான் ஹோமகுண்டம் பக்கத்தில் உட்காந்து பேசுகிறேன், தினசரி ஹோமம் செய்யுங்க. ஹோமம் செஞ்சு ஹோமம் செய்யும்பொழுது அனுஷ்டானம் மாதிரி செய்யுங்க. ஹோமத்தை ஃபார்மாலிட்டிக்காக செய்யக்கூடாது. இப்போ நிறைய பேருக்கு வந்து ஹோமம் தினசரி செஞ்சு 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 செஞ்சு, இப்போ நான் இருபது வருஷமாக ஹோமம் செய்கிறேன். ஸோ இருபது வருஷமாக ஹோமம் செஞ்சதுனால என்ன ஆகும்னா கண்டிப்பாக வரும் இந்த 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 பிரச்சனை வரும். ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஃபார்மாலிட்டி வந்துடும். ஓம் பூர்புவ ஸ்வதத் சவிதுர்வரேண்யம் பிர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத் ஸ்வாஹ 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 ஃபார்மாலிட்டி வந்துடும். அனுஷ்டானம் செய்ய மாட்டோம். அனுஷ்டானம்னா வந்து இப்போ ஓம்ங்கிற வார்த்தை சொல்கிறோம், பூ பூர் புவஹ ஸ்வஹ தத் சவிதுர் வரேண்யம் சொல்லும் பொழுது எல்லா நாளும் கன்சிஸ்டண்ட்டாக அந்த வார்த்தைக்கு தேவையான அர்த்த அந்த வார்த்தைக்கு உரிய அர்த்தம் என்ன, அதற்கான பாவனை என்ன, அதுக்குள்ளே இருக்கிற ரகசியம் என்ன அப்படிங்கிற விஷயத்த வந்து நனவு வச்சுண்டு செய்யணும். இது அனுஷ்டானம். ஃபார்மாலிட்டி செய்யறது அனுஷ்டானம் கிடையாது. ஸோ அனுஷ்டாய அப்படி அனுஷ்டானம் செய்வ செய்யும் மனிதன், வக்ர புத்தியை விட்ட மனிதன், இந்த இந்த உடம்பை வந்து ஒரு புரி மாதிரி யாரு நினைக்கிறானோ அந்த மாதிரி இருக்கிற மனிதன் வந்து ந சோச்சதி, சோக துக்கத்திலிருந்து வெளில வந்துடுவான். துக்கத்திலிருந்து வெளில வருவதே மோட்சம். எல்லா துக்கமும் அழிஞ்சிடும், அந்த சுச்சுவேஷன் மோட்சம். அப்ப அந்த சுச்சுவேஷன் வரும்பொழுது என்ன ஆகும்னா விமுக்தஷ்ச விமுச்சதே, உடல் இறந்த பிறகும் அந்த ஜீவாத்மா மோட்சத்திலேயே இருக்கும். ஏன்னா உயிரோட இருக்கும்போது அது ஜீவன் முக்தம், ஜீவன் முக்தி அடைஞ்சிருச்சு. இப்போ எங்க குருநாதர் மாதிரி ஒரு ஆச்சாரியர் இருக்காருன்னா இந்த இந்த ஃபார்முலாவை அவர் கடைப்பிடிச்சார். எங்க குருநாதர் வந்து மல்யுத்த வீரர் சொல்லுவார், நான் வந்து யங் ஸ்டேஜில் இருக்கும்பொழுது தவம் செய்யும்பொழுது சாப்பாட்டுக்கு எப்பொழுதுமே நான் கம்மியாக சாப்பிட மாட்டேன். ஆ கம்மியாக சாப்பிடக்கூடிய ஸ்டேஜ் வந்தது, அது வைராக்கியம் வந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக சாப்பாடை விட்டு போயிடுச்சு. சாப்பாட்டு மேலே வெறுப்பு வந்துடும், அது வேற ஸ்டேஜ், அது அட்வான்ஸ்டு ஸ்டேஜ், பர வைராக்கியம். சாப்பாடு பிடிக்காது, பால் பிடிக்காது, தேன் பிடிக்காது, தண்ணி பிடிக்க தண்ணி கூட குடிக்க பிடிக்காது. அது வந்து பர வைராக்கிய ஸ்டேஜ் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். பட் ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் குருநாதர் சொல்லுவார், நான் மல் மல்யுத்த வீரராக இருந்தேன், நான் மிலிட்ரியில் வேலை செஞ்சேன், நல்லா சாப்பிடுவேன். குருநாதர் வந்து நிறைய ரொட்டி சாப்பிடுவார். ஆனால் எவ்வளோ சாப்பிட்ற சாப்பிட்றாரோ அதுக்கேற்ற தவம் செய்வார். உடல் குருநாதருடைய சமாதி ஃபோட்டோ நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரில, நான் நிறையா வீடியோஸில் போட்டிருக்கேன். எவ்வளோ மெல்லிஸாக இருப்பார். ஏன்னா தினசரி வாக்கிங் போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, உடலை ஒழுங்காக வச்சுக்கிறது, அதே மாதிரி தினசரி யோகாபியாசம், பிரம்மச்சாரியம், இதெல்லாமே அனுஷ்டானத்தில் வரும். அதே மாதிரி மனசு வந்து எப்பொழுதுமே அவருடைய குரு மேலே, எப்பொழுதுமே இறைவன் மேலே, எப்பொழுதுமே இறை நம்பிக்கை, எப்பொழுதுமே மற்றவங்களுக்கு நல்லது செய்யறது. ஏதாவது குருநாதர்கிட்ட யாராவது சமாதிக்கு முன்னாடி கூட யாராவது குருநாதர்கிட்ட ஏதாவது கேட்டாங்கன்னா குருநாதர்கிட்ட என்ன இருக்கோ அப்படியே கொடுத்துருவாராம்.
குருநாதர் இப்பயும் அதே மாதிரி சுச்சுவேஷன் தான். குருநாதர் கையில் என்ன, இப்போ நீங்கள் போய் குருநாதர் எதாவது கேட்டிங்கன்னா அவரால் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு குணம் அவருக்கு. ஸோ வக்கர புத்தி இல்லை, வக்கர புத்தியும் இல்லை, உடலையும் பேணி காத்த காத்தாரு, அனுஷ்டானமும் செஞ்சாரு. என்னாச்சு ஃபைனலாக? விமுக்தஷ்ச விமுச்சதே. இப்போ குருநாதர் சமாதி அடைஞ்சிட்டாரு. இப்போ குருநாதர் வந்து தன்னுடைய உடலை துறந்த பிறகு நமக்கு சோகம் வரும், குருநாதருக்கு சோகம் இல்லை. குருநாதருக்கு தெரியும் என்னுடைய உடல் துறந்த பிறகும் நான் மோட்சத்துல இருப்பேன். அவர் அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டார். அதே மாதிரி நம்ம காப்பி பேஸ்ட் பண்ண முடியும்னா அட்லீஸ்ட் இன்ஸ்பிரேஷன் எடுத்துன்னு நம்ம வாழ்க்கையில் அந்த மாதிரி நடக்கலாம். இந்த மாதிரி மகரிஷி தயானந்தர், மகரிஷி தயானந்தர் பெரிய மல்யுத்த வீரர். மகரிஷி தயானந்தர் பயங்கர பலசாலி, பய ரொம்ப கட்ட பிரம்மச்சாரி, பயங்கர பலசாலி. அதே மாதிரி மனசு பாருங்க, மனு மகரிஷி தயானந்தர் சிஷ்யன் வீட்டுக்கு போறாரு, சிஷ்யனுக்கு உடம்பு சரியில்லை, மகரிஷிக்கு தெரியாது. சிஷ்யன் வீட்டுக்கு போறாரு, சிஷ்யன் தூங்குறான், தொட்டு பார்த்தா ஜுரம், தலையில தடவி கொடுக்குறாரு மகரிஷி. இதெல்லாம் அவருடைய கதையில வரும். சிஷ்ய கண்ணை திறந்து பார்த்தா குருநாதர், ஓ குருநாதா நீங்க எப்படி, என்னப்பா ஆச்சு உனக்கு, உன்னை பார்க்க தான் வந்தா நீ வரலையே அப்படின்னு. இல்லை எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் தடவி கொடுப்பாரு, சரியாயிடும். ஸோ இது வந்து அவ வக்கர புத்தி இல்லாத மனிதர்கள். அதே மாதிரி நிறையா நான் நான் எக்ஸாம்பிள் இந்த ரெண்டு பேர் சொல்கிறேன். நிறைய பேர் வக்கர புத்தி இல்லாத மனிதர்கள் நம்ம நிறையா பார்க்கலாம். ஆனால் வக்கர புத்தி இல்லாத மனிதர்கள் உடலை அனுஷ்டானம் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி உடலை அனுஷ்டானம் பண்ணுறவன் வக்கர புத்தியா அவக்கர புத்தியில இருக்க மாட்டாங்க, வக்கர புத்தியில இருப்பாங்க. இது ரெண்டுமே இருந்தாதான் இந்த உடல் வந்து அயோத்தியா புரியா வேலை செய்யும். உடலோட நம்ம சண்டை போட மாட்டோம், உடல் நம்மளோட சண்டை போடாது, மனசு நமக்கு அட அடங்கி இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஏத்தது வைத்தத், இது ஜீவாத்மாவுடைய ரகசியம். அஜஸ்ய ஜீவாத்மானா என்ன அர்த்தம்னா அஜஸ்ய பிறப்பு இறப்பு அற்ற ஜீவாத்மா. அது இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஸ்லோகம். இந்த அளவுக்கு டெப்த்தாக நான் போன வீடியோவில் சொல்லலை, பட் இருந்தாலும் இந்த ஸ்லோகத்தை திருப்பி ரிவைஸ் பண்ணும்பொழுது கண்டிப்பாக திருப்பி ஒரு வீடியோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை, அதனால தான் பண்ணேன். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.